Hi friends, ஜெர்லின் cooking சேனலுக்கு வந்தவங்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி எப்படி வீட்டிலையே சுலபமான முறையில் செய்கிறதுன்னு பார்ப்போமா. முதல்ல நான் வந்து அரை உலக்கு அரிசியை தனியாக எடுத்து அது தண்ணி கூட வாஷ் பண்ணிக்கிட்டேன். ஓரளவுக்கு தண்ணி பிடிச்சிட்டு அதை நல்லா கையை வச்சு இது பண்ணணும். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதில் இருக்கிற டஸ்ட்டு வந்து நீங்கிறதுக்காண்டி தான் நல்லா கையை வச்சு நம்ம வந்து அதை கழுவுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் அதை நவுட்டி வச்சுக்கலாம். அது கொஞ்சம் ஓரளவுக்கு ஊறினதுக்கப்புறம் அதை வந்து நம்ம பிரியாணி கூட சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி போதும், நம்ம தண்ணி ஆஃப் பண்ணி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு தேவையான பொருட்களை நம்ம வெட்டிக்கலாம். அதுக்கு நம்ம வெட்டுறதுக்கு ஒரு பாத்திரம் இதை எடுத்தாச்சு. இப்போ ஒரு நான்கு பல்லாரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாலு பல்லாரி எடுத்துட்டேன். ஒரு அஞ்சு மிளகா, ரெண்டு தக்காளி பழம். ஓகே, அது தனியாக ஒரு பாத்திரத்தில் நவுட்டி வச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். பல்லாரி எடுத்துக்கலாம். அதில் இருக்க தொடியை நல்லா உரிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, உரிச்சாச்சு ஒரு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று உரிச்சாச்சு. அதை நம்ம தனியாக நவுட்டி வச்சுக்கலாம். ஓகே, இனி அடுத்தது எடுத்துக்கலாம். அதையும் அப்படி தான், கீழேயும் ஒரு வெட்டு வெட்டிக்கலாம், மேலே ஒரு வெட்டு வெட்டிக்கலாம். அதில் இருக்க தொடியும் நம்ம நவுட்டிக்கலாம். ஓகே, இப்படியே ஒரு நாலு இதையும் தனியாக எடுத்து உரித்து வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதையும் உரிச்சாச்சு. அடுத்ததையும் நம்ம எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து அதையும் உரித்து வச்சுக்குவோம். உரிக்க தான் ஃப்ரெண்ட் கொஞ்சம் நேரம் ஆகும், மற்றபடி டைம்லாம் ஸ்பீடாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாலு பல்லாரியும் உரிச்சாச்சு. அந்த மிளகால உள்ள காம்பை மட்டும் நான் ஒட்டிக்கலாம். இதே சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க அப்படின்னா கா வந்து மூணு மிளகா இல்லைன்னா நாலு மிளகா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவோம். ஏன்னா அதை பல்லாரியை வந்து பிரியாணிக்கு தேவையானதாக ரெண்டு இதாக வெட்டி அதை வந்து அந்த ஒரு இதையும் பாதி பாதியாக வெட்டி போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பொடிசு பொடிசாக வெட்டினா தான் நல்லா இதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெட்டியாச்சு. இப்படியே நாலு இதையும் சேர்த்து வெட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து வெட்டிக்குவோம். யாருக்கெல்லாம் பிரியாணி பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக சிக்கன் பிரியாணி பிடிக்கிறவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேருக்கு சிக்கன் பிரியாணி பிடிக்குதுன்னு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி அவ்வளோத்தையும் வெட்டிக்கலாம். என்ன தட்டி வச்சுக்கோ.
ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அந்த வெங்காயத்தையும் சேர்த்து வெட்டிக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதையும் வெட்டியாச்சு. எத்தனை பேருக்கு பிரியாணி பிடிக்காதோ அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேருக்கு பிரியாணி பிடிக்காதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை நான் வெட்டியாச்சு. இனி அந்த தக்காளி வெங்காயத்தை வெட்டி வச்சிட்டோம்னா இனி மிளகாவை சேர்த்துக்குவோம். இனி தக்காளி பழத்தை வெட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் அப்படியே வெட்டிக்குவோம். ஓகே, ரெண்டு தக்காளி பழத்தையும் அப்படியே வெட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெட்டியாச்சு. இனி அடுத்த தக்காளி பழத்தை எடுத்துக்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதையும் வெட்டியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இனி தக்காளி பழத்தை எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டோம். இனி வந்து பிரியாணி இலை, அது நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறது, அதையே நான் வெட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதை கொஞ்சமாக எடுத்தாச்சு. இனி வந்து ஒரு அடுப்பில் ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு குக்கர் தூக்கி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் வச்சாச்சு. அதில் தண்ணி இதாகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அதை ஹீட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, தண்ணி ஓரளவுக்கு போயிடுச்சு. இனி இருக்கிற எண்ணெயை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஓரளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஊற்றுனீங்கன்னா எண்ணெயாயிரும். அதனால் மீடியமாக ஓரளவுக்கு ஊற்றினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஓரளவுக்கு ஊற்றியாச்சு. இனி அது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் போட்டதுமே கொஞ்சம் வேகும், இல்லைனா அது வந்து வேகாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கரெக்டாக ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து லைட்டாக அமுக்கி விட்டு உடச்சி விட்டு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பிரியாணி இலை, இப்போ பிரியாணி இலையையும் ஏலக்காயும் சேர்த்து போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம், அது போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நம்மளால் போட முடியல அப்படின்னா கடையில் வந்து கறி மசாலா பாக்கெட்டு ஒரு ரெண்டு ரூபா பாக்கெட் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதை வாங்கி போடுங்க. அதுவும் கொஞ்சம் வாசமாக தான் இருக்கும். இதே தான் ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து தூளாக்கி போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இதாகிடுச்சு ஹீட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கரண்டியை வச்சு நம்ம கிண்டி விட்டுக்கலாம். ஓகே, இனி நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தையும் மிளகாவும் சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மிளகா முழுசாக போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உரைப்பு ரொம்ப இருக்காமல் ஓரளவுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம பல்லாரி வெட்டியாச்சு. அதை நம்ம அதில் கூட சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய மொத்தமாக சேர்த்துடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதை ஒரு கரண்டியை வச்சு நம்ம கிண்டி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா இடமும் எண்ணெயில் பிடிச்சி அதில் வந்து இதாகும் ஃப்ரெண்ட்ஸ், வசங்கும். அது பெருசு பெருசாக இருக்கிறதுனால அதை நல்லா உடச்சி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்படி எல்லா இதுவுமே இது பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அதை வெங்காயத்தை உடச்சி விட்டுக்கணும். ஒத்த ஒத்தையாக இருந்தால் தான் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். ஓகே, நல்லா எண்ணெயில் வசங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து புதினா அதுவும் நம்ம வீட்டு வீட்டில் இருந்தது தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த புதினாவை கொஞ்சம் பறிச்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் வீட்டில் இருந்துச்சு, அதையும் பறிச்சிட்டு வந்தேன். அதனால் அதை நல்லா வாஷ் பண்ணி அதை கூடயும் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாலே தெரியுது எண்ணெயில் எவ்வளோ வசங்குதுன்னு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வசக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அது எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நல்லா வசங்கிருச்சுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கோல்டன் கலரில் வருது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வசங்கினா கறிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னமும் வந்து உப்பு சேர்த்துக்குவோம் தேவையான அளவுக்கு. உப்பு போடாத பண்டமே குப்பையில் ஃப்ரெண்ட்ஸ். அதே பண்டமாக இருந்துச்சுன்னா இனிப்பு இல்லாத பண்டம் குப்பையில் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் உப்பு பிடிச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நல்லா முடிஞ்ச அளவுக்கு கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்து நம்ம வெட்டி வச்ச தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். ஓகே, எல்லாத்தையும் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே அதையும் சேர்த்து கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நல்லா ஹீட்டில் அதுவே வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி பழம் வந்து உடனே வந்து அது குழையணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, நம்ம இனி வந்து அந்த சிக்கன் எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நம்ம வாங்கிட்டு வந்த சிக்கனை சேர்த்துக்குவோம். அதை நல்லா வாஷ் பண்ணணும் friends. Okay friends, chicken okay. பிரியாணிக்கு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இனி வந்து அதை தண்ணி வச்சு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அதில் ப்ளட்டு எதுவும் இருக்கும், இல்லைன்னா அதில் உள்ள ஹேர் முடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அந்த முடியையும் அந்த ப்ளட்டையும் கொஞ்சம் நவுட்டிக்கிட்டு அது வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, மொதல் தண்ணி அலசும்போது எவ்வளோ ரெட்டாக இருந்துச்சு, இப்போ ஓரளவுக்கு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே ஒரு மூணு தண்ணியை அலசிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்களா தக்காளி பழம் அது இது பண்ணணும்னு நல்லா கொதிச்சிருச்சு. இனி நம்ம வாங்கிட்டு வந்த பிரியாணி மசாலாவை அது கூட சேர்த்துக்குவோம். ரொம்ப போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு போதும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அதை எல்லாத்தையும் சேர்த்து க கிண்டி விட்டுக்குவோம். பார்த்தாலே தெரியுது, அது பார்த்தது மேலே நல்லா வாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே வேறு level taste friends. Okay friends, நல்லா வெந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த அந்த சிக்கனே அது கூட சேர்த்துக்குவோம். நல்லா வசங்கிருச்சு, அந்த சிக்கனை எடுத்துக்குவோம். இனி அது கூட சேர்த்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, ஓரளவுக்கு வசங்கிடுச்சு. இனி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். பார்த்தாலே தெரியுது நல்லா வாசமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எல்லா இடத்துலையும் உப்பு பிடிக்கிறதுக்கும் மசாலா பிடிக்கிறதுக்கும் நல்லா கிண்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு அதில் காணுதா இல்லையான்னு கொஞ்சம் லைட்டாக கையை வச்சு இது பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி வந்து அது கொஞ்சம் வேகிறதுக்காண்டி நம்ம சிம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நம்ம அந்த அரிசியை கழுவிக்கலாம். இந்த அரிசி தண்ணியை மூஞ்சில் நம்ம கழுவுனோன்னா மூஞ்சி பளபளன்னு இருக்குன்ட்டு எல்லோரும் சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி ஒரு தண்ணி வாஷ் பண்ணிட்டேன், அதனால தான் இந்த கலரில் இருக்குது. இல்லைனா ஒரு மாதிரி கலரில் இருக்கும். அரிசியும் ஒரு ரெண்டு உலக்கு ரெண்டு தடவை அரிசிக்கணும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சிக்கனை பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே, மறுபடியும் அந்த சி அந்த பிளேட்டை நவுட்டிட்டு நம்ம அதை நல்லா கிண்டி விட்டுக்குவோம். சிம்மில் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணணும். பாருங்கள், பார்த்தாலே அவ்வளோ இதாக இருக்குது. இதிலேயே பாதி அளவுக்கு வெந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாலே தெரியுதுல, வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவுக்கு. நான் வந்து பெரிய துண்டாக போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னவோ தெரில, பெரிய துண்டாக வந்துருச்சு. அதனால தான் அதை வந்து உடச்சி விட்டேன். இனி நம்ம வந்து அந்த அரிசியை சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரிசியை சேர்த்தாச்சு. நான் வந்து இன்றைக்கி அரை உலக்கு அரிசி போட்டதுனால நான் ஒன் ஒரு சொம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கர் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் கொஞ்சம் பெருசாக தெரியுது. நான் சாப்பாடு கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ். ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இதையும் பாருங்கள், ஒரு இதான் பண்ணேன். ஒரு கரெக்டாக ஒரு சொம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றினேன். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்பு தெரில அப்படின்னா நான்லாம் எனக்கு கையை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன். லைட்டாக கையை வச்சு இது பண்ணிங்கன்னா உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உரைப்பு காணலன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் இல்லைன்னா பிரியாணி தூள் கொஞ்சமாக போட்டிருக்காங்க. எனக்கு எல்லாம் பர்ஃபெக்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து குக்கரில் விசில வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஒரு ரெண்டு விசில் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வைக்கக்கூடாது, கரெக்டாக ரெண்டு விசில் தான். ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு முட்டை அவிக்கிறதுக்கு முட்டையை போட்டுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ரெண்டு முட்டையை போட்டுட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஓகே, ஓரளவுக்கு தண்ணி பிடிச்சிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து அந்த தண்ணியை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு போதும். இனி வந்து நம்ம அடுப்பில் போட்டாச்சு. அது ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ வெந்துருச்சு. அதனால் நம்ம வந்து அந்த முட்டையில் மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணி அந்த முட்டையை ஓப்பன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சு. இனி அதை தனியாக உடச்சி நான் ஊட்டி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் தனியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விசில் வந்து இறங்கிருச்சு. நான் விசில் வச்சு முடிச்சிட்டேன். மூணு விசில் கரெக்டாக, ரெண்டு விசில் சாரி ரெண்டு விசில் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணது எவ்வளோ அழகாக மஞ்சள் மஞ்சள் செம்ம டேஸ்ட்டாக வந்தது ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாகவே. இனி வந்து நம்ம அதை கிண்டி விட்டுக்கலாம்.
நாங்கள் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணோம். பிரியாணி அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா இதோட டேஸ்ட்டாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவர். பார்த்தாலே தெரியுது அவ்வளோ வெந்துருச்சு. அரிசி மாதிரி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. சிக்கன் பீஸும் நல்லா வெந்திருந்து பார்க்கறதுக்கு உண்மையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. இனி நம்ம பிளேட்டில் எடுத்துக்கலாம். பிளேட்டில் முதல்ல நம்ம முட்டையை எடுத்து வச்சுக்குவோம். முட்டை வந்து கொஞ்சம் உடஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதான் வீடியோ எடுக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டையை நவுட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு வச்ச பிரியாணி அது கூட சேர்த்துக்குவோம். பார்த்தாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அதுக்கு பிரியாணி அரிசி தான் வாங்கணும்னு இல்லை, உங்கள் வீட்டில் என்ன அரிசி இருக்குதோ அதை வச்சே யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாலே தெரியுது பீஸும் வெந்திருக்கு, அந்த அரிசியும் நல்லா வெந்திருக்கு friends. Biryani ready friends. Today lunch ready friends. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Love you all.